தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டான்ஜெட்கோ எனப்படும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தை மறுசீரமைப்பதற்காக மின் உற்பத்தி கழகம், மின் பகிர்மான கழகம், பசுமை எரிசக்தி கழகம் என மூன்றாக பிரிக்கப்படும் என அரசு அறிவித்தது. டான்ஜெட்கோ பிரிக்கப்பட்டால் மின் உற்பத்தி தனியார் வசம் போய்விடும் என அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் எதிர்க்கின்றன. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டில் உள்ள வடசென்னை அனல் மின் நிலையம் முன்பாக மின்வாரிய தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மின்வாரியத்தை பிரிக்கக்கூடாது, காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
இன்றைக்கு மூன்று கம்பெனிகளாக பிரித்ததை டான்ஜெட்கோவை மறுபடியும் மூன்று கம்பெனிகளாக பிரிப்பதற்கான ஒரு நடவடிக்கையை தமிழக அரசு மின்சார வாரிய நிர்வாகம் எடுத்து வருகிறது. அது பிரிப்பதை அமலாக்க வேண்டும் சொன்னா ஏற்கனவே பிரித்த கம்பெனிகளுக்கு தொழிலாளர்களை மாற்றுவதும் சொத்துக்களை மாற்றுவதற்குமான ஒரு முத்தரப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையில அவசர அவசரமாக கடந்த அஞ்சாம் தேதி கொடுத்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி கொடுத்து பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு ஒப்பந்தத்தை நிறைவேற்றியிருக்காங்க. பெரும்பான்மையான சங்கங்கள் இதுல கையெழுத்து போட்டிருக்குது என்ற முறையில வாரியம் சொல்லுது. ஆனால் இதுல ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கும் ஓய்வு பெற ஊழியர்களுக்கும் எதிர்காலத்துல மின்சார வாரியத்துல பணியாற்றி கொண்டிருக்கின்ற, குறிப்பாக ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னாடி பணியாற்றுகின்ற ஊழியர்களுடைய பென்ஷன் போன்ற விஷயங்கள் எல்லாம் கேள்விக்குறியாக இருக்குது. அதே மாதிரி ஒப்பந்த தொழிலாளர் நிலை அதை பற்றி இதுல எதுவுமே சொல்ல, காலி பணியிடங்களை நிரப்ப சொல்ல. ஆகவேதான் முதல் கட்டமாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மின் ஊழியர் மத்திய அமைப்பு, மின்துறை பொறியாளர் அமைப்பு, மின்வாரிய ஓய்வு பெற்ற அமைப்பெல்லாம் இணைந்து அனைத்து வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.